வந்து தேர்தலுக்கு முன்னால் இப்படி அவசர அவசரமாக கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது இதை வந்து உண்மையாக நேர்மையாக நடத்த வேண்டும் என்று நினைத்திருந்தால் போதிய அவகாசம் கொடுத்து எஸ்ஐஆர் என்பதை அவர்கள் சரியாக செய்திருக்க முடியும் ஆனால் பீகாரில் நம்ம வந்து கண்கூடாக பார்த்துருக்கோம் எத்தனை பேர் வந்து அவங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடிஞ்சிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா இருக்கட்டும் ஹரியானா இருக்கட்டும் சமீபத்தில் கூட திரு ராகுல் காந்தி அவர் அளித்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து மிக தெளிவாக எந்த அளவுக்கு மக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்து தெளிவாக சொல்லி இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஆதரவு அளித்து சென்று அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனையை தன்னுடைய முழு ஆதரவையும் அளித்திருக்கிறார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி நிறைய கட்சிகள் இதுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் அதாவது சிறப்பு திருத்தம் வாக்காளர் பட்டியல் இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறார் இன்னைக்கு ஒரு விஷயத்தை தமிழக மக்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வரை எட்டு முறைக்கு மேல வாக்காளர் திருத்த பட்டியல நம்முடைய மத்திய தேர்தல் ஆணையம் நடத்தி காட்டியிருக்கின்றார்கள் எட்டு முறை இந்திய அளவில் தமிழ்நாட்டில் கடைசி அப்ப நடத்தப்பட்டது இரண்டாயிரத்தி இரண்டுல நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதிக்கும் இரண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி ஏழு தொகுதிக்கும் நம்ம நடத்தியிருக்கோம் தமிழ்நாட்டிலையும் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்தி தலைமை தேர்தல் அதிகாரி எலெக்ஷன் ஆணையத்தினுடைய கடமை இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அப்பப்போது நடத்து யார் ஓட்டு போடுறாங்க அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் எலெக்ஷன் ரோல் சரியா இருக்கணும் இதை பீகார்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பீகார்ல நடத்தப்பட்ட பிறகு அப்பீல ஒருத்தர் கூட வரல முழுமையாக நடத்தி முடித்தப்பட்ட பிறகு யாராவது வாக்காளர்ல தவறா இருக்கிறாங்க யாராவது நீக்கப்பட்டிருக்கிறாங்க குடியுரிமை இல்லாதவங்க இருக்கிறாங்க ஃபைனல் எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் ஒருவர் கூட வந்து தவறு நடந்துச்சுன்னு ஒருத்தர் சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளீனா நடத்திருக்காங்க இன்னைக்கு பன்னெண்டு பன்னிரண்டு மாநிலம் தேர்தலுக்கு செல்லக்கூடிய தமிழகம் உட்பட நமக்கு இன்னைக்கு நவம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரை ஆரம்ப கால எனுமரேஷன் ஃபார்ம் இதை கொடுத்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க இதை ஒரு மாநில அரசு ஆதரிக்கணும் தர ஏன்னா மாநில அரசு தான் ஆபிசர்ஸ் கொடுக்கணும் ஒரு ஒரு பூத்துக்குமே பூத் லெவல் ஆபிசர் பி எல்ஓ கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கு எலக்ட்ரோல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபிசர் இஆர்ஓ கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு தாலுகாக்கு அசிஸ்டன்ட் எலக்ட்ரோல் ரெஜிஸ்டர் ஆபிசர் ஏஇஆர்ஓ கொடுக்கணும் இதெல்லாம் மாநில அரசனுடைய கடமை ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் இந்த சார் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பட்டியல் எப்படியாச்சும் ஆக வைக்கணும் என்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார் எங்களுடைய எலெக்ஷன் கமிஷன் தலைமை தேர்தல் அதிகாரி நேரடியாக தமிழ்நாட்டினுடைய சிஓவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அதாவது பிஎல்ஓவா இருக்கட்டும் எலெக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபிசரா இருக்கட்டும் நேரடியாக நம்முடைய எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே அவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே சார் நடத்தப்பட வேண்டும் என்பது பொதுமக்கள் எல்லோரும் நாங்கள் அதை தான் சொல்றோம் எலெக்ஷன் கமிஷனுடைய லெட்டர் பாத்தீங்கன்னா மாநிலத்தினுடைய சிஇஓ சீஃப் எலக்ட்ரல் ஆபிசர் திரு பட்நாயக் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க உடனடியாக அந்த ப்ராசஸ் அவங்க டேக் ஓவர் பண்ணிக்கணும் இது சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரியும் மாநில அரசு டிரான்ஸ்பர் பண்ணக்கூடாது எலெக்ஷன் கமிஷனுடைய அனுமதி இல்லாமல் அதே நேரத்தில் உடனடியாக விரைவில் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க இப்ப நான் சொன்ன போஸ்ட் எல்லாமே ஃபில் பண்ணணும் பூத் லெவல் ஏஜென்ட் பூத் லெவல் ஆஃபீஸர்ல இருந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும் எலக்ட்ரோல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அசிஸ்டன்ட் எலக்ட்ரோல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்லாம் இது மாநில அரசனுடைய கடமை காரணம் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இதுக்கு மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்கு இதையும் தாண்டி திராவிட முன்னேற்றக் கழகம் குழப்பத்தை ஏற்படுத்தால் நேரடியாக எலெக்ஷன் கமிஷனை தலையிட்டு நடத்த வேண்டும் என்பதும் எதிர்பார்ப்பு யாருக்கு அதிகாரம் இல்லை பதவியை வீட்டுக்கு நடத்துவதற்கு விடமாட்டோம் என்று ஏதாவது ஒரு அமைச்சர் சொன்னாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுகின்றார்கள் உடனடியாக அவர்களை தகுதி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பணும் நான் சொல்ல கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா சொல்லுங்கள் ஒரு ஒரு அமைச்சரும் ராஜ்பவனில் போய் ஏன்னா அவங்க தான் படிக்காமையெல்லாம் பதவி பிரமாணம் எடுத்துறாங்களே அதை படிச்சாங்கன்னா தெரியும் என்னன்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீள் நம்பிக்கையை வைத்திருக்கின்றேன் நான் பாடுபடுவேன் காப்பாற்றுவேன் எல்லாம் படிச்சாங்களாங்க நான் அது இவங்க படிச்சாங்களா யார் படிச்சாங்கன்னு தெரியல அதனால ஏதாவது ஒரு அமைச்சர் இதை நாங்கள் நடத்த விடமாட்டோம் என்று சொன்னால் ரிசைன்மெண்ட்டு வீட்டுக்கு போங்க இல்லாட்டி ஆட்சியை கலச்சிருங்க ப்ரெசிடெண்ட் ஆஃப் இந்தியா கீழே போட்டு புது எலக்ஷன் நடத்துவோம் அண்ணா வெரி அவர்களை பொறுத்தவரை இந்தியாலேயே ஓட்டர்ஸ் என்ரோல்மெண்ட் ஓட்டர் டேட்டா பேஸ் எலக்ட்ரல் டேட்டா பேஸ் ஒரு மிகப்பெரிய ஃபிராட் வச்சிருக்காங்க திமுக தான் டபுள் என்ட்ரி டபுள் ரெஜிஸ்டர் கிராமத்தில் இருப்பாங்க நகரத்தில் இருப்பாங்க காலையில் சென்னையில ஓட்டு போடுவாங்க சாயந்தரம் கிராமத்துக்கு போய் ஓட்டு போடுவாங்க அந்த மாதிரி ஒரு பெரும் படையே திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் காலம் காலமாக இன்னைக்கு இது நல்லா நீங்க எனுமரேஷன் ஃபார்ம் நண்பர்கள் பாத்தீங்கன்னா தெரியும் நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா உதாரணத்திற்கு இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி அஞ்சுல இரண்டு முறை தமிழ்நாட்டில் இதே திருத்தம் நடத்தப்பட்ட பொழுது அன்னைக்கு சில பேர் புறக்காம இருந்திருக்கலாம் இன்னைக்கு அவங்களுக்கு ஓட்டு இருக்கும் இவங்க என்ன சொல்றாங்க இரண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்ம்ல உங்க பேர் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம் நாங்க ஜஸ்ட் செக் மட்டும் தான் பண்ணுவோம் இரண்டாயிரத்தி ரெண்டு அஞ்சு ஃபார்ம்ல நீங்க இல்லைன்னா ஒரு ப்ரூஃப் கொடுங்க அந்த ப்ரூஃப் பதிமூணு டாக்குமெண்ட் சொல்றாங்க ஆதாரும் கொடுக்கலாம் சிட்டிசன்ஷிப்காக இல்ல இருக்கிற இடத்துக்காக பாஸ்போர்ட்டு எல்லாமே கொடுக்கலாம் இதுல யாரும் எங்கேயும் ஏமாற்றுவதற்கான வாய்ப்பில்லை இல்லை யாரு ஜென்யூன் ஓட்டர் அவங்க இருப்பாங்க அதை தாண்டி இன்னொன்னு சொல்லியிருக்காங்க குடும்பத்தை பிரிக்காதீங்க கோயம்புத்தூர்ல தான் பார்த்துமே அப்பா இங்க ஓட்டு தம்பி அங்க ஓட்டு பையன் அங்க ஓட்டு இதுல இந்த சிறப்பு சீர்திருத்தத்துல ஒரு குடும்பத்தினுடைய ஓட்டு ஒரு பிளாக் தான் இருக்கணும் அதையும் ரொம்ப ஸ்பெசிபிகா சொல்லியிருக்காங்க ஒரு குடும்பத்தை தனித்தனியாக பிரித்து போடக்கூடாது ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்கள் தான் ஒரு வாக்குச்சாவடிக்கு இருக்கணும் அதை தாண்டினால் புதிய வாக்குச்சாவடி இப்பவே நீங்க லாட்டிடியூட் லாங்கிடியூட் எடுத்து சொல்லுங்க சோ இந்த அளவுக்கு சிறப்பாக பிப்ரவரி மாசத்துல ஃபைனல் ரோல் ரிவிஷன் கொடுக்கறாங்க ஜனவரிக்குள்ள முடிச்சு அதன் பிறகு எந்த குழப்பமும் இல்லை தேர்தல் தாமதப்படப் போவதில்லை எல்லாமே சரியா போகுது திமுக அதை எதிர்க்கிறாங்கன்னா நேரம் இருக்கு இதை டிசம்பர்ல கொண்டு வரலையே ஜனவரியில கொண்டு வரல இப்பவே கொண்டு வந்திருக்காங்களே அவ்வளவு நேரம் கொடுத்திருக்காங்களே ஒரு மாசம் நம்ம கொடுத்திருக்கிறாங்க அப்பீல் ஒன்றரை மாசம் கொடுத்திருக்கிறாங்க யாருக்காவது அசமாதானம் இருந்தா நாம கீழ இருக்கக்கூடிய தாலுக் அளவில் இருக்கக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய வேலையில் அசமாதானம் இருந்தால் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அப்பீல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மேலேயே அசமாதானம் இருக்கா சீஃப் எலக்ட்ரல் ஆபிசர் செகண்ட் அப்பீல் இவ்வளவு விஷயம் செய்து கொடுத்திருக்கின்றார்கள் யாருடைய வாக்குரிமையும் யாரும் பறிக்க போவது கிடையாது அப்படி இருக்கும் பொழுது பொய்யான குற்றச்சாட்டுகளை திமுக வைக்கிறாங்க அவங்களுடைய போலி வாக்காளர் பட்டியல் வெளியே வரும் என்கின்ற பயம் என்றுதான் நாங்கள் பார்க்கின்றோம் உங்க பாப்பா பாப்பாவாங்கண்ணா அண்ணா பீகாரை பொறுத்தவரை நல்லா இருக்கணுங்கண்ணா பீகாரை பொறுத்தவரை அதான் நான் ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்னங்கன்னா பீகார்ல இந்த சர் எக்ஸைஸ் சிறப்பு வாக்காள திருத்தம் நடந்து முடிந்த பிறகு ஒரு அபீல் கூட வரல முழுமையாக ஃபைனல் டிராஃப்ட் ரோல பப்ளிஷ் செய்த பிறகு ஒருத்தர் வரல காங்கிரஸ் கட்சி இவ்வளவு சொல்றாங்களேங்கண்ணா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி பீகார் எலெக்ஷன் ஏன்னா அஞ்சு நாள் இருக்குங்கண்ண எலெக்ஷன் முடியிருக்கு பிரச்சாரம் முடியிருக்கு இத்தனை நாட்களா காங்கிரஸ் கட்சி ஒருத்தரை கொண்டு வந்து காட்டுல இவர் நியாயமா ஓட்டு போட்டிருக்கணும் நீக்கிட்டாங்க கிடையாது இத்தனை பேசி அரசியல் கட்சிகள் இன்னைக்கு பீகார்ல ஒருவர் கூட தேவையில்லாம இவங்களை நீக்கிட்டாங்க பொய் சொல்லிட்டான்னு கிடையாது ஒண்ணுமே கிடையாது ஜீரோ அப்பீல் அப்படி இருக்கும் பொழுது பீகார்ல மிக சுத்தமாக நேர்த்தியாக நடத்தி இருக்கின்றார் அதுல உச்சநீதிமன்றமும் தலையிட்டு சில விஷயங்களை சொல்லி இருக்கிறாங்க ஆதார வச்சுக்கோங்க முதல்ல எலெக்ஷன் கமிஷன் ஆதாருக்கு ஒத்துக்கல ஆதார் வந்து குடியுரிமைக்கான அடிப்படை இல்லை ஆனா வசிப்பிடத்துக்கான அடிப்படையா வச்சுக்கங்க அதையும் தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்காங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய லெட்டர்ல பன்னிரெண்டாவது எவிடென்ஸா சேர்த்து இருக்கிறாங்க ஆதார் கொடுத்தாலும் ஓகேங்கிறாங்க இவ்வளவு சிறப்பாக நடக்கக்கூடியது இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இரண்டு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு புதுசு கிடையாது நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதி இரண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தமிழ்நாட்டில் நாம் இது நடத்தி இருக்கோம் அது புதிது கிடையாது இருபது ஆண்டுகள் கழித்து மறுபடியும் நடத்துறோம் சுதந்திரத்திற்கு பிறகு எட்டு முறைக்கு மேல நடத்தி இருக்கின்றோம் அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் மன்னன் ஆர்எஸ் எஸ் பாரதி என்ன சொன்னாங்கன்னா காலம் குறைவா இருக்கு இப்போது கொண்டு வரையும் அதைத்தான் தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க இந்தியா முழுவதும் கொண்டு வரோம் இன்னைக்கு பன்னிரண்டு பீகாரோட சேர்த்து பதிமூணு அசாமை பொறுத்தவரை அவர்களுக்கு தேர்தல் நம்மோடு இருந்தாலும் கூட அவர்களுடைய குடியுரிமை சட்டத்தில் ஒரு வித்தியாசம் இருக்கு காரணம் அசாம் அக்காடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு வந்தாலும் அசாமுக்கு தனியா கொண்டு வர போறாங்க இந்தியா முழுவதும் கொண்டு வர்றோம் இது ஃபேஸ் டூ மிச்ச மாநிலங்கள் வரும் என்று சொன்ன பிறகு கூட எதற்காக திராவிட முன்னேற்ற தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொண்டு ஒரு பொய்யும் பொருளையும் கிளப்பிக்கொண்டிருக்கிறார்கள்